மகிமை நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் இன்னும் ஆட்கொண்டு அதிசயமாய் நடத்தி மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஆறு அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனம். படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதிலே விழுவான் என்று அங்கே சொல்லப்படுகிறதை நாம் காண முடிகிறது. இந்த இடத்திலே ஒருவன் தன்னுடைய வாழ்விலே எந்த காரியத்தை செய்தாலும் நியாயமானபடி, நேர்மையானபடி, மன அமை உண்மையின்படி செய்வானானால் அது அவனுக்கு நன்மைகளையும் பலனையும் கொண்டு வருகிறதாக இருக்கிறது. ஆனால் ஒருவனை ஒருவனுக்கு தீங்கு செய்ய வேண்டும் அல்லது ஒருவனுடைய வாழ்விலே ஏமாற்றத்தை உருவாக்க வேண்டும் அல்லது ஒருவனுடைய வாழ்விலே சங்கடத்தை உருவாக்க வேண்டும், நெருக்கத்தை கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கிலே ஒரு காரியத்தை செய்வானானால் வேதம் சொல்லுகிறது, அந்த படுகுழியை வெட்டுகிறவனுக்கு தானே அதில் விழும்படியான சூழ்நிலைகள் வந்துவிடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனபடியினாலே நாம் ஜீவித்திருக்கிற நாட்களிலே நமக்கும் நம்முடைய பின்வரும் சன்னதிக்கும் நன்மை உண்டாகத்தக்கதான கிரியைகளையும் செயல்களையும் பேச்சையும் உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டியது மிக மிக அவசியமானதாக இக்காலங்களிலே காணப்படுகிறது. நாம் விளையாட்டுக்கல்லவோ செய்தேன் என்று சொன்னாலும் கூட அவை இன்னொருவருடைய வாழ்வை இடர பண்ணுவதற்கு ஏதுவான அல்லது வருத்தப்படுத்துவதற்கு ஏதுவான சங்கடப்படுத்துவதற்கு ஏதுவான எந்த ஒரு கிரியைகளை யார் செய்தாலும் அவன் தான் வெட்டின குழியிலே தானே விழும்படிக்கு அப்படி வாழ்க்கை சக்கரமானது சுழன்று கொண்டே இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே மனிதன் ஒருவேளை புரிந்து கொள்ள முடியாதபடி சில காரியங்களை கண்டும் காணாதவரை போல விட்டு செல்லுகிறதை போல மனித தேவன் விட்டு செல்லுகிறவர் அல்ல. தேவன் நாம் என்ன செய்கிறோமோ அந்த செய்கைக்கு தக்கதான பலனைத்தான் ஆண்டவர் நமக்கு தருவார். நம்முடைய கிரியைகள் மற்றவர்களுக்கு இடரலற்றதாகவும் நம்முடைய பேச்சுகள் மற்றவர்களை துக்கப்படுத்துகிறதாகவும் இராதபடிக்கு தேவனாகிய கர்த்தருக்குள் நம்மை காத்து கொள்ளுவோம். நாம் சில நேரங்களிலே நியாயமானவைகளை பேசும்போது கூட இன்னொருவரை காயப்பட, இன்னொருவரை அமை வருத்தி கொள்ள, இன்னொருவரை வேதனை அடைய பண்ணுகிற நிலைகளிலே நடந்து கொண்டிருந்தால் கூட அது நம்முடைய வாழ்வின் ஆமென் நன்மைகளை கெடுக்கிறதாக இருக்கும். தேவனால் வருகிற அந்த ஆசீர்வாதமான வாழ்வை அனுபவிக்க நம்முடைய சுபாவங்கள் இன்னொருவருக்கு தீங்கை வருவிக்கக்கூடியதாய், இன்னொருவருக்கு வேதனையை கொடுக்கக்கூடியதாய் இராதபடிக்கு நம்முடைய செய்கைகள் குழியை வெட்டுகிற ஒரு ஆபத்து நிறைந்ததான நம்மை கண்ணிகளில் அகப்படாதபடிக்கு நாம் நம்முடைய ஆத்துமாவை சீராக்கி கிரியைகளை நேராக்கி கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய பாதங்களை மடக்கி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு கற்றுத்தாரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல கர்த்தருக்கு பிரியமானது செய்ய ஆண்டவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு நாம் நன்மையானவைகளையும் வாழ்வுக்கு வளம் சேர்க்கக்கூடியவைகளையும் நன்மைகளை தரக்கூடியதுமான நற்கிரியைகளை நடத்துவோம். தீங்கானவைகளுக்கும் குழியை வெட்டுகிற மறைமுகமான செய்கைகளுக்கும் நம்மை கர்த்தர் விலக்கி காத்து செமையாய் நடத்தி நம்முடைய வாழ்விலே மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் தகப்பனே, அமை குழியை வெட்டுகிறவன் தானே அதிலே விழுவானப்பா. இன்றைக்கு எங்கள் செய்கைகள் இன்னொருவருக்கு வேதனையை கொடுக்கக்கூடியதாக, அந்த இன்னொருவரை ஆண்டவரை வருத்தப்படுத்தக்கூடியதாக, இன்னொருவரை அகப்படுத்தக்கூடியதாக இருக்காதபடிக்கு தேவனே கிறிஸ்துவை போன்ற நல்ல திவ்ய சுபாவங்கள் உடையவர்களாய் நாங்கள் மாற இந்த வார்த்தைகள் எங்களுக்கு பேருதவியாய் இருக்கிறது. கர்த்தரே, நாங்களுடைய கிரியைகள் எங்களுக்கு நன்மையாகவும் எங்கள் கிரியைகள் எங்களுக்கு எதிராகவும் திரும்புவதற்கு வாய்ப்புண்டப்பா. நாங்கள் நன்மையானவைகளையே சுதந்தரித்து கொள்ள எங்கள் கிரியைகள், எங்கள் நடக்கைகள், எங்கள் பேச்சுகளிலே கவனமாயிருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கிருபையும் சமாதானமும் ஒவ்வொருவரோடு நிறைந்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.